மழை தான் எப்படி பெய்யுது? மழை பெய்யுறது எங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இந்த மழை எனக்கு என்ன
எங்களுக்கு குறைஞ்ச ரேட் என்றாலும் வீடு வந்து இப்படி அப்படி நீட்டாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணுன்ற மாதிரி. அப்போ அதுக்காகத்தான் நேற்றைய தினம் வந்து அந்த வீட்டுக்குரிய சாமான்கள் வாங்குறதுக்காகத்தான் நான் நேற்றைக்கு போயிருந்தோம்.
எங்களால் ஓட முடியாம கிடக்காரன் இருக்க பார்க்கணும் வந்து அந்த பாருங்க, பார்த்தா தெரியும் எப்படி போய்கொண்டிருக்கிறான்னு சொல்லி. அந்த ஐயோ இப்படி போறோம், ஜூம் பண்ணி தான் காட்டுறேன் உங்களுக்கு. நான்
வாங்கிக்கொண்டு 9 மணிக்கு வந்தேன். நான் 9 மணிக்கு வரும் பொழுதே நான் தலையை சுற்றி கொஞ்சம் மேலாத ஒரு மயக்கமான நிலையில தான் வந்தேன். ஏண்டா மழையும் வெக்கையும் சேர்ந்தது எப்படி இருக்குமென்றது உங்களுக்கு தெரியும்.
நாள் கூட என்ன கூட என்னை கொண்டு வந்து மழை பெய்யுமெண்டு அங்காலும் பெய்யுமெண்டு. ஆ.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். இன்றையும் வந்து இப்போ 2 போயிட்டு, அதாச்சும் வந்து 7 மணிக்கு மேலே ஆயிட்டுது. நேற்றைய தினம் நான் வந்து வீடியோ போடல, அதாச்சும் வந்து அதுக்கும் காரணம் இருக்குது. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, நேற்றைய தினம் நான் வந்து வீடியோ போடல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாச்சும் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து வேலை செய்கிறது அது இல்லைன்னு சொன்னால் ஒரு காலமுமே பஞ்சிப்பட மாட்டேன். இப்போதைய காலத்தில் நினைப்பாங்க, இருந்து கொண்டு அப்பா உழைச்சி வச்சிருக்கிற சொத்துல இருந்து அதை அதில் வாழுவோம், இல்லைன்னு சொன்னால் கல்யாணம் கட்டினா சீதனத்திலிருந்து வாழுவோம். ஏன்னு சொன்னால் இப்போ கல்யாணம் கட்டியிருந்தாங்கன்னு சொன்னால் தெரியும், கல்யாணம் கட்ட போனாலே இப்போ வந்து கேட்குறாங்க எனக்கு வந்து சீதனம் தாங்கன்னு சொல்லித்தான். சீதனம் பொம்பளை நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கணும்னு இல்லை, காசு காசு தான் வேணுமென்ற மாதிரி. வாழ்க்கைக்கு வந்து காசுன்றது வந்து உண்மையாக தேவை தான். ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நாங்களும் வந்து இப்போ நாங்கள் வந்து அடுத்தவன்ட காசை அதுவரை இதுவரை என்று யோசிக்காமல் நாங்கள் எங்களுடைய சொந்த காலில் நிற்கணும் என்றதான் நிரந்தரமான வாழ்க்கை. என்னதான் இருந்தாலும் அடுத்தவன்ட சீதனத்தை வாங்கினாலும் சரி, இல்லையாக இருந்து வீட்டில் அப்பாண்ட காசு செலவழிக்கிறதெல்லாம் உண்மையிலே அது வந்து ஒரு வாழ்க்கைக்கு இதாக உண்மையாக ஒரு ஆம்பளைக்கு அது இதாக இருக்காது. நான் என்றைக்குமே வந்து ஒரு இதாக உழைக்கணும் என்று தான் நினைக்கிறது. சின்ன வயசுலேருந்தே உழைக்கணுமன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்களோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக விளங்கும். நான் வந்து இருந்த கடை, அதாச்சும் எங்களோட மெயின் ரோட்ல இருந்து இந்த ஒரு வீட்டுக்கு நான் இப்போ வந்தனோ, அதில் இருந்து எனக்கு வர வேலை திட்டம் வந்து உண்மையிலேயே சரியான குறைவாக இருக்கிறது. குறைவாக இருக்கிறேன்னு சொன்னால் நானும் வந்து இப்போ எனக்கு வந்து யோசனை, ஒரே யோசனை, அடுத்த கட்டம் என்ன செய்வோம், அடுத்த கட்டம் என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கட்டம் யோசிக்கிறதும் கடவுளோட உடஞ்சி நான் ஜெபம் பண்ணும் பொழுதும் ஒவ்வொன்றையும் நினைச்சு கொள்வேன். இதுக்கு என்ன செய்யலாம், அடுத்த கட்ட வேலை, இங்கால வேலை குறைவாக இருக்கிறது பொழுதும் என்ன சொன்னால் உண்மையில எனக்கு வேலை குறைவுன்றது வந்து ஆட்களுக்கு பெருசு பெருசாக இடங்கள் தெரியாது. ஆனால் அதுவும் இந்த மாதம் வந்து சரியான ஒரு என்னன்னு சொல்கிறது சொல்ல முடியாத ஒரு இதாக இருக்குது. ஏன்னா கடலில் மீனே இல்லையாமன்றது மாதிரி அப்படி இருக்க சரியான தொழில் வாய்ப்பு குறைவு. என்ன குறைவாக இருக்க மீனவர்களுக்கும் என்னோட சேர்ந்ததுதான் மீனவர்களுக்கும் தொழில் வாய்ப்புகள்ன்றது இல்லை. அப்போ அவங்களும் வந்து வேறு வேறு வேலைகளை தேடிக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ நான் வந்து எனக்கு இயன்றளவு என்னால் முயற்சி இருக்குது, அதை வந்து செய்து முடிக்கணுமென்றக்காகவே. அப்போ நாங்கள் வந்து உண்மையிலேயே இப்போ இந்த யூடியூப் மூலமாக எல்லாம் நிறைய உறவுகள் கிடைச்சிருக்கிறாங்க. அதுக்கு முதல்ல உண்மையாகவே நன்றி சொல்ல வேணும். அப்படி பார்க்க எனக்கு வந்து இப்போ ஒரு வீடு உண்டு, அதாச்சும் வந்து ஒரு பெரிய ஒரு வீடு ஒன்று கிடச்சிருக்கு. டவுனில் இருந்து ஒரு 50 மீட்டர் அளவு தூரத்துக்குள்ளே தான். அப்போ அந்த வீட்டை வந்து தான் அதை ஒரு வடிவாக யோசித்து போட்டு நான் வந்து ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். ஓகே, இந்த வீட்டை வந்து நான் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி எவர்களுக்காகவும் இந்த வீடு தேவை தம்பி எங்களுக்கு என்ன போன முறை எல்லாமே எனக்கு ஜெர்மனியில இருந்தும் பிரான்ஸ் நாட்டில் இருந்தும் வரும்பொழுது என்னோட 2 பேர் கதைக்காமல் இருந்தேன். என்ன சொன்னால் எனக்கு வீடு நான் எடுத்து தரணுன்னு சொல்லி இருந்தேன்னா நான் எடுத்து தரணுன்னு சொன்னால் அவையிலும் வந்து டேட்டுக்குள்ளே இங்கே வந்து வீடு ஆக்கள் புக்கிங் அப்போ எடுத்து கொடுக்கலாம் போயிட்டுது. அப்போ அவங்க என்னில கோவிச்சாங்க, சுமன் நான் நம்பி வந்தது அப்படியா போயிட்டுது, நான் அக்காவிட்ட இருக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து இங்கே தான் இருக்க விருப்பம்னு சொல்லி. அப்போ நானும் சூழ்நிலையாக காரணமாக ஒன்றுமே செய்ய முடியாமல் போயிட்டுது. இதை குறித்து யோசித்தேன். ஓகே, உண்மையிலேயே இந்த யூடியூப் வாங்கினேன், அதுலேருந்து நிறைய ஆதரவு கிடைச்சிருக்குது, மக்கள்கிட்ட ஆதரவு இருக்குது, கடவுளின் துணையும் பெருசாக பெரிய அளவு எனக்கு ஆசீர்வாதம் இருக்குது. அப்படி இருக்க எங்களோட வாழ்க்கையை நாங்கள் தான் முன்னும் கொண்டு போகணுமென்றக்காக ஒரு வீடு கிடைச்சிருக்குது. இந்த வீட்டை வந்து நாங்கள் வந்து அந்த பிளான் பண்ணி பார்த்தோம். இந்த வீடு கிடைச்ச வீட்டில் இருந்து இந்த வீட்டில் ஆட்களும் இல்லை, அப்போ இந்த வீட்டை வந்து ஒரு பிரியோசனப்படுத்த வேணும். அதாச்சும் இந்த பிரியோசனப்படுத்த ஒரு லொச்சு மாதிரி செஞ்சு இதில் இருந்து வாரவங்களுக்கு, நாங்கள் வெளிநாட்டில் இருந்து வாரவங்களுக்கோ சரி உள்நாடோ அவங்களுக்கு இந்த வீடை வந்து ஒரு நாளைக்கு டெண்டுக்கு கொடுப்போம். ஒரு நாளுக்காக இருந்தாலும் சரி ஒரு மாதத்துக்காக இருந்தாலும் டெண்டுக்கு கொடுப்போம்னு சொல்லி. ஏன்டா நான் இப்போ கிட்டடியில் கூடி ஒரு வீடியோ போட்டேன்னா நான் அதுக்கு கூடி நிறைய பேர் அடித்து போகிறாங்க. அப்போ என்ன வந்து இப்பயும் அடித்து கேட்குறவங்க, தம்பி வீடு இருக்குதா, வந்தவங்க வீட்டில் வந்து வேலை வந்து சிறப்பான முறையில் செய்ய இருக்குது. அப்போ அதுதான் என்னுடைய ஒரு விருப்பம். நான் வந்து அந்த வீட்டு வேலையில் வந்து செய்ய வேணும். எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு வெளிநாட்டில் இருந்து நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னாலும் எங்களுக்கு குறைஞ்ச ரேட்டுன்றாலும் வீடு வந்து இப்படி அப்படி நீட்டாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணுன்ற மாதிரி. அப்போ அதுக்காகத்தான் நேற்றைய தினம் வந்து அந்த வீட்டுக்குரிய சாமான்கள் வாங்குறதுக்காகத்தான் நான் நேற்றைக்கு போயிருந்தோம். போனதை பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் எழும்பி நான் போகும் பொழுதும் எல்லாமே ஜெபம் பண்ணி கடவுளை குறித்து நான் செய்கிற காரியத்துக்கு கூடவே இருங்கப்பான்னு சொல்லி கொண்டு தான் ஒன்று நிமிஷத்துலேயும் போவேன். ஆனால் போவேக்க இங்கேருந்து பொக்கி என்று சொன்னால் சும்மா சொல்ல முடியாத அனல் வெக்க. இப்போ பாருங்க, நான் இந்த வீட்டில் நிற்கிறேன், என்னில் இந்த உருவம் மாறிக்கொண்டிருக்கும், அதாச்சும் வந்து செம வெக்கையாக இருக்கும், பேனை போட்டால் கூடி வெக்கையாக இருக்கும். அப்போ அப்படி இருக்க இங்கே நான் போக நேரம் நேற்றைக்கு 11:30 ஆகிட்டுது. 11:30 இருந்து மழை என்று சொன்னால் சொல்லி வேலை இல்லாத மழை. அதான் யாழ்ப்பாணத்தில் எதிர்கொள்ளாத மழை, எதிர்பார்க்காத மழை. வேலைக்கு எரியுதுன்னு சொல்லி வந்தாங்களே இந்த முகம் எல்லாம். ஆ இப்போ கடும் மழையாக கிடக்கு. மழை கொஞ்சம் குறைஞ்ச உடனே பாருங்க ஆக்கள் எல்லாரும் எப்படி பறக்கினவன்னு சொல்லி. என்ன சொன்னால் வானம் வந்து இன்றைய வானநிலை வந்து சரியான ஒரு சூழலால் காணப்படுகிறது. இருள் சூழ்ந்து போய் கிடக்கு. நாங்கள் அங்கேருந்து வரும்பொழுதே உடம்பெல்லாம் எரியுதுன்னு சொல்லி கொண்டு வந்தோம் நாங்கள். ஆனால் சரியான மழையா இருக்குது இங்க. அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா கிடக்கு இங்க மழையை கண்டது எங்களுக்கு. கண்டிப்பா இந்த பைக்ல வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
யாழ்ப்பாணம் திடீரென ஒரு போகிற காரணம் மழை சொல்லி வெளியெல்லாம் அடிச்சு கொண்டிருக்குது. மழைக்கு வழுக்கட்டு நாங்களும் இடத்துல நின்று நின்று தான் வந்து கொண்டிருக்கிறோம் மழையால. மறுபடியும் மழை வந்து விளத்து போட்டு ஆக்கள் எல்லாரும் வந்து ஒதுங்குறாங்க இல்லையா? எல்லா இடம் மழை கொஞ்சம் சரியான ஓவரா இருக்கு. வெள்ளங்களை பாருங்க எப்படி இருக்கு. நாங்களும் நிற்க போகிறோம் இதில். பாருங்க, எல்லாரும் ஒதுங்கி தான் நிற்கிறாங்க. இந்த காட்சியை பார்க்க எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக தான் இருக்கு. மழை விடுற மாதிரி இல்லை, ஆக்களை ஃபுல்லாக எல்லாம் ஒதுக்கி கொண்டு தான் இருக்குது. கடும் மழையாக கிடக்கு. யாழ் கூட என்ன கூட எண்டே கொண்டு வந்துடும் மழை பெய்யுமெண்டு.
உங்களும் தெரியுமில்ல
ஆ, எல்லா இடமும் பெய்யுது. பருத்துறையில் இல்லை, பருத்துறையில் மழை இல்லை.
தண்ணியிலே நடக்காது.
அவங்கள முழிச்சு காட்டு மழை என்ன பெய்யுது? மழை தான் எப்படி பெய்யுது? இந்த மழை பெய்யுறது எங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இந்த மழை எனக்கு என்ன அதாச்சும் வந்து யாழ்ப்பாணத்துக்கு கிட்ட நெருங்கிட்டோம். இந்த மழை என்று சொன்னால் அப்போ நான் யோசிச்சேன், இது என்னடா கடவுளே, இது என்ன, இது இதற்கு எதுவும் சோதனையா, இது என்னடா நான் இந்த வீட்டுக்கு இப்படி ஒன்று இது ஒரு தடையா என்றதை மாதிரி நினைச்சு கொண்டேன். இது என்ன இது, கடவுள் உண்மையாக நான் எல்லா விஷயத்திலுமே என்னோட கடவுள் கூட இருக்கிறார் என்று தெரியும். ஆனால் இப்போ இதுக்கு எனக்கு தடை வர்ற மாதிரி ஒரு காரியமாக இருக்குதா, இந்த மழை என்ன திரும்பி நீ வீட்டை போகணும், ஏன்னா போகவே முடியாது. இவ்வளவு நெருப்பு வக்கையாக கிடந்த இடத்துல இஞ்சால வேற மழை என்று சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. நன்றி பகல் உள்ள சொல்லியிருந்தேன், எங்கிறா மழை பெய்த உனக்கு என்ன விசரவா நெருப்பு மாதிரி மழை வெயிலாக இருக்குன்று கேட்க. மழை என்று சொன்னால் சம மழை, சொல்லி வேலை இல்லாத நாங்கள் போன காரியத்தை செய்ய முடியாத மாதிரி ஒரு மழையாக இருந்துச்சு. ஆனால் அந்த மழை வந்ததும் எனக்கு நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்டா நெருப்பு வெயில் பக்கியாக இருந்துச்சு, அந்த மழைக்குள்ள நனைஞ்சு போடுறத அதை கூடிய ஒரு வீடியோவாக எடுத்திருந்தேன் மக்கள் எல்லாரும் பார்க்கணுமன்றதுக்காக. சொக்க மழையாக இருந்துச்சு.
அப்படி இருந்தும் எல்லா தடைகளையும் உடைச்சு கொண்டு போய் எல்லா விஷயத்தையும் செஞ்சு அந்த வீட்டுக்கு தேவைக்குரிய சாமான்கள் ஒவ்வொன்றையும் வாங்கி கொண்டு தான் நாங்கள் வந்து நான் அவங்களை சொல்லியிருந்தேன், நான் அந்த வீடை வந்து சொன்ன டேட்டுக்குள்ளே நான் வந்து செய்து முடிப்பேன். நான் ஒரு காரியத்தில் இறங்கிட்டேன்னு சொன்னால் அதை வந்து செஞ்சு முடிப்பேன். அதை செஞ்சு என்னால் என்றில்லை, நான் கூட இருக்கிற கடவுளுக்கோடாக இணைந்து போகும் பொழுது நான் விரோதமான காரியம் ஒன்றும் செய்ய மாட்டேன். அப்படி இருக்கேக்க இதை வந்து நேற்றைய தினம் போய் என்ன காரியத்துக்காக போகணுன்னோ எல்லா சாமானையும் வாங்கி கொண்டு 9 மணிக்கு வந்தேன். நான் 9 மணிக்கு வரும் பொழுதே நான் தலையை சுற்றி கொஞ்சம் மேலாத ஒரு மயக்கமான நிலையில தான் வந்தேன். ஏண்டா மழையும் வெக்கையும் சேர்ந்தது எப்படி இருக்க மாட்டது உங்களுக்கு தெரியும். ஒரு பக்கம் களை, ஒரு பக்கம் எத்தனையோ கடை ஏறி இறங்கியிருப்போம். போயிட்டு எல்லா விஷயத்தையும் முடிச்சு கொண்டு வந்தோம். வந்து தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு தெரியும், நாளைக்கு அந்த வீடு கம்ப்ளீட்டாக வேலை துவங்க போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நாளைக்கு தான் அந்த வேலை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணி போட்டு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி முடிஞ்ச கையோட இந்த வீடுன்ற இதை வந்து ஒரு ஓப்பனாக ஃபுல்லாக ஒரு வீடியோவாக போடுவோம். இதை வந்து நீங்கள் பார்க்கலாம், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வரலாம். அதாவது வந்து இந்த வீடு எப்போ தேவைன்றாலும் நீங்கள் வரக்கூடிய மாதிரிக்கு தயார் பண்ணுங்க. பருத்தித்துறை டவுனில் இருந்து ஒரு 50 மீட்டர் அளவு தூரத்துக்குள்ளாக தான் இந்த வீடு இருக்குது. எல்லா சூழலாலையும் சுற்றப்பட பக்கத்தில் எல்லா சூழலும் இருக்குது. அதை வந்து நாளைக்கு வந்து ஒரு வீடியோவாக நாங்கள் வந்து அதை காட்டி கொண்டிருப்பேன். ஃபுல்லாக வந்து ட்ரையல் பாவிக்கிற வேலை தான் வரும். பாத்ரூம்லேருந்து எல்லா வேலையும் வந்து கொண்டே இருக்கும். அந்த சூழ்நிலையில தான் நேற்றைய தினம் இப்படியாக போயிட்டுது. இப்போ இதுவரையும் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேலை, அதாச்சும் நாங்கள் ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்து நிற்கிறோம். அந்த வீட்டு வேலை அதை பார்த்து கொண்டிருந்தது. மற்ற இன்ஜின் வேலை ஒரே ஒரு இன்ஜின் வந்துச்சுது, அதையும் செஞ்சு போட்டு தான் நிற்கிறேன். ஏன்னா அதுவும் வந்து வந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த தொழிலுக்கு போக விழுக்கிட்டாங்க, அதையும் செஞ்சுட்டு இப்போ மாலைக்குள்ள வந்து ஒரு வீடியோவாக எடுப்போம் இதை என்று சொல்லி ஓகே அப்படியே கேட்க நாங்கள் வரும்பொழுது பார்த்துருந்தோம். உண்மையிலேயே யாழ்ப்பாணம் பொறுத்ததில் இந்த ஆக்சிடென்ட்கள்ன்றதெல்லாம் கூட வந்துருக்குன்னு சொன்னால் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்துருந்தான் வரைக்க. உண்மையிலேயே எனக்கு அந்த ஏழாம வந்துனா நானும் என் ஃப்ரெண்டும் தான் போயிருந்தேன் நாங்கள். ஏன்னா மாவுள் எடுக்கிறேன்னு சொன்னால் அவன் தான் கூட வரணும். அப்போ அவனும் போயிருந்த பொழுது மோட்டர் சைக்கிளில் சும்மா சிறுவன் போனாங்க. எனக்கு அந்த தலை சுத்த எல்லாமே நின்றுட்டுது.
பாருங்க, ஒரு பொம்பளை ஒரு ஆள் வந்து மோட்டர் சைக்கிள், அதாவது வந்து ஒரு சின்ன ஆள் ஓடிக்கொண்டு போறா, அவ்வளோ ஸ்பீடான்னு சொல்லி அதுதான் நான் வீடியோ எடுக்கிறேன். இந்த பொம்பளையில் வந்து இப்படி மோட்டர் சைக்கிள் ஓடினா எப்படி இருக்குமான்றதை யோசிச்சு பாருங்க. அதில் போய்கொண்டிருக்கிற சைக்கிளை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ எப்படி ஓவர்டேக் பண்ணி எல்லாம் போய்கொண்டிருக்கிறான்னு சொல்லி. வெறும் சின்ன ஆள் தெரியுமோ, எங்களால் ஓட முடியாத கிடக்காரன் இருக்க பார்க்கணும் வந்து அந்த பாருங்க, பார்த்தா தெரியும் எப்படி போய்கொண்டிருக்கிறான்னு சொல்லி. அந்த ஐயோ இப்படி போறா, ஜூம் பண்ணி தான் காட்டுறேன் உங்களுக்கு நான். எங்களாலே பிடிக்கலாம் கிடையாது. யாருன்றத பார்க்கணுன்ற ஆசையா கிடக்கு இந்த பொண்ணை. யாரப்பா இந்த பிள்ளையண்டு இந்த பக்கத்து சைக்கிள் போகுது, அதான் கொண்டு அடிக்கலாம். பயமா கிடக்கு ஓடுற இல்லை. இங்க எப்படி ஓடுறவங்க? ஐயோ இந்த வருஷம் எல்லாம் போகுது, எவ்வளவோ ஒரு பயம். எல்லாரும் உண்மையாக தான் பார்க்குறாங்க தெரியுமா? அங்க உள்ளெல்லாம் ஓவர்டேக் பண்ணவே கூடாது. தான் ஓவர்டேக் பண்ணி கொண்டு ஒரு இடத்த.
ஐயோ என்னடாப்பா. ஆ இந்த இதுக்கால இந்த கேப்பு காலால் போட்டுது. இந்த மாடு அந்த மாடல் அன்னைக்கு ஐயோ அங்கே போகிற போக்க ஆத்தி பார்க்க பிடிக்கலாம் கிடக்கு எங்களுக்கு கேரண்ட். அந்த.
என்னடான்னு பார்த்தா ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி ஓடுதாண்டா. அப்போ நான் சொன்ன கருடா முன்னுக்கு போய் விளப்புறாள் போல கடு பார்ப்போம்டா. அவளை பிடிக்கவே இல்லாமல் போயிட்டு இருக்கா. போவோம் போ மாறுன்றக்கா பார்ப்போம். ஏன்னா இப்போ சைக்கிள் பருத்துறையை நோக்கி போய்கொண்டிருக்கு. அது யாருடான்னு பார்த்தா ஓவர்டேக் பண்ணாத இடத்துல எல்லாமே ஓவர்டேக் பண்ணி கொண்டு சுற்றியான வேகமாக ஒரு சொல்லான்னு போய்கொண்டு இருக்குது. அது வந்து சொல்லி பார்க்க என்னன்னு சொல்கிறது, இதால தான் மற்றவங்களும் ஆக்சிடென்ட் பட வேண்டியா இருக்குது. பொம்பளை பிள்ளைகள் ஓடுறதும் வந்து எல்லாரையும் சொல்லியில நேரடியாக பார்க்கலாம் இன்றைக்கு வீடியோவில். அதையும் வந்து சரியான ஒரு இதாக இருந்துச்சு எனக்கு வந்து பார்த்ததும் அப்படி இருந்துச்சு. என்ன சொன்னால் வேண்டாம் அப்படிலாம் மோட்டர் சைக்கிள் ஓடுறாங்களன்றது மாதிரி என்ன ஒரு இது. அப்போ அவன் சொல்லியிருந்தான் பின்னுக்கு இருந்தோண்டு ஏதோ புழுவத்தில் தான் போகிறா அவளோடக்கன்னு சொல்லி, நான் ஓடில அவன் தான் ஓடிக்கொண்டு இருந்தோன், ஏதோ புழுவத்தில் தான் போகிறான்னு சொல்லிக்கொண்டு ஓகே அறியாமல் செய்கிறான் ஓடிக்கொண்டிருக்கிறான் ஓடட்டு மண் போட்டு நாங்களும் விட்டுட்டு எங்கள்கிட்ட வீட்டை வந்துட்டோம். வந்ததும் தான் அப்படியே எல்லா வேலையிலையும் முடிச்சுட்டு நான் முழுகிட்டு மறுபடியும் படுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாது போய் விடிய வேலையில் ஒன்றும் செஞ்சுட்டு வந்தது. ஓகே, இதுதான் நாளைக்கு வந்து வேலை செய்ய போகிற வீடியோ. அப்படியே உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். இதுக்கிடையிலேயும் வந்து ஒரு சில வெளி காரியங்களும் இருக்குது, அதையும் இடக்கிட நீங்கள் பார்க்கலாம். இதோட நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்கள் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.